நேயர்களுக்கு வணக்கம். நீங்க என்ன கேக்குறீங்க? தவெகவுக்கு ஆதரவா ஏன் எடப்பாடியார் குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு தானே? ஃபேக்ட் செக் பண்ணிடலாமா? கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணத்துல அதிகம் பேர் உயிரிழந்ததுக்கு ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கான தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்ற திருமாவளவன் அப்போ வாயவே திறக்கல. ஆனா அவங்களுக்காக குரல் கொடுத்தது எடப்பாடியார்.
கள்ளக்குறிச்சி சம்பவம் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அறுபத்தெட்டு உயிர்கள் இந்த கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த அரசு சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அறுபத்தெட்டு உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். இன்றைக்கு கள்ளச்சாராயம் விற்கப்படுகின்ற இடம் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியுடைய மையப்பகுதி. காவல் நிலையத்திற்கும் அதுக்கும் ஒரு நானூறு அடி தூரம். அங்கே இருக்கின்ற செஷன்ஸ் கோர்ட் காம்பவுண்டுக்கு அருகில் அந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த கள்ளக்குறிச்சி ஹெட் குவார்டர்ஸில் தான் எஸ்பி அலுவலகம், மாவட்ட ஆட்சி அலுவலகம். அந்த கள்ளச்சாராயத்தை பருகிய உடனே ஒரு மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள். உடனடியாக மருத்துவமனைக்கு அவர்களை எடுத்துச் செல்கிறார்கள். அங்கே மருத்துவமனையிலே சிகிச்சை பலனளிக்காமல் அவள் இறக்கின்ற ஒரு சூழ்நிலை. அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அருகிலே ஒரு எம்எல்ஏ இவர் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுக்கின்றார்கள். இது கள்ளச்சாராயத்தால் சாகவில்லை, பல்வேறு பிரச்சனையின் அடிப்படையிலே இந்த மூன்று பேரும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு தவறான கருத்தை சொல்லிய காரணத்தினால் அந்த மூன்று பேருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகின்ற பல பேர் அந்த கள்ளச்சாராயத்தை பருகியதால் அவர்களும் உயிரிழந்தார்கள். அதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது? எதுவுமே இல்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு முறையான நடவடிக்கை இல்லை. விலைமதிக்க முடியாத அறுபத்தெட்டு உயிர்கள் நாம் இழந்திருக்கின்றோம். பெரும்பாலானோர் தாழ்த்தப்பட்ட மக்களை சேர்ந்த, பட்டியலினத்தை சேர்ந்தவர். ஒரு எம்எல்ஏவை இதற்கு துணை நின்றதாக எனக்கு வந்த தகவல். அவருக்கு வேண்டிப்பட்டவர்கள் தான் அந்த கள்ளச்சாராய விற்பனையை மேற்கொண்டதின் விளைவாக அறுபத்தெட்டு உயிரை நாம் இழந்துவிட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இதற்கு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
விலைவாசி உயர்ந்தா அதை தட்டி கேட்கறதுல ஃபர்ஸ்ட் நாங்க தான் சொல்ற கம்யூனிஸ்ட் இப்ப இருக்கிற விலைவாசி உயர்வுக்கு எவ்வளவு கேள்விகள் கேட்டு இருக்கணும், ஆனா பேசவே இல்ல. விலைவாசி உயர்வு குறித்து திமுக அரசை கடுமையாக விமர்சித்து சாமானிய மக்களுக்காக பேசினது எடப்பாடியார்.
இன்றைக்கு விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இன்றைக்கு வீட்டுக்கு வரி நூறு சதவீதம், நகராட்சியில் நூறு சதவீதம் வீட்டுக்கு வரி உயர்த்த ஆச்சு, கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வரி உயர்த்தி ஆச்சு, குடிநீருக்கு வரி உயர்வு, குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். குப்பை கூட விட்டு வைக்கல.
அதே போல மின் கட்டணம் அண்ணா திமுக ஆட்சியை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்வு இல்லை என்று சொல்ல முடியுமா? திமுக காரர் தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்.
நம்ம தலைவர் காமராஜரை எப்படி இப்படி விமர்சிக்கலாம் அப்படின்னு திருச்சி சிவாவை காங்கிரஸ் கட்சிகள் தானே வன்மையா கண்டிச்சிருக்கணும். ஆனா காங்கிரஸ் கட்சிகள் வாயை மூடிட்டு இருக்கும் போதே எப்படி காமராஜரை இழிவுபடுத்தலாம் அப்படின்னு திருச்சி சிவாவை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினது எடப்பாடியார்.
திருச்சி சிவா அவர்கள், திருச்சி சிவா எம்பி அவர்கள் திரு காமராஜ் அவர்களை பற்றி ஒரு கருத்து சொன்னார், அவதூறு கருத்தை சொன்னார். அப்பெல்லாம் காங்கிரஸ் கட்சி அங்க இருக்கின்ற தலைவர்கள் எந்த கருத்து சொல்லல, எந்த ஆர்ப்பாட்டம் சொல்லல. ஆனா காமராஜர் காமராஜர் ஆட்சி கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட காமராஜை நேசிக்கக்கூடிய மக்கள் கட்சி வராம அத்தனை பேரும் காமராஜரை விரும்புகின்றவர். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் மறைந்த மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை திமுக கட்சி சேர்ந்த துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவா அவர்கள் பேசுகின்ற பொழுது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, காங்கிரஸ்கார் யாரும் தெரிவிக்கல. அதே போல திரு ஆர் எஸ் பாரதி பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பேசும்போது எதிர்ப்பு தெரிவிக்கல.
இதையெல்லாம் கவனிக்காத சில மேதாவிகள் ஏன் கரூர் அசம்பாவிதத்துக்கு மட்டும் எடப்பாடியார் பேசுறாருன்னு கேக்குறாங்க. அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இதெல்லாம் கேட்கவே கூடாதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிவாலயத்துல அடைக்கலம் புகுந்து ரொம்ப நாளாச்சு. புரட்சி பேசுற கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ கமிஷன் கட்சியா மாறியாச்சு. வைகோ தன்னோட கடைசி கால அரசியல் வாழ்க்கைய திமுகவுல கழிக்கணும்னு முடிவே பண்ணிட்டாரு. தன் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கே செல்வ பெருந்தகையால பதில் சொல்ல முடியல. எங்க எல்லாம் கரெக்டா கேள்வி கேட்கணுமோ அங்க எல்லாம் வாய மூடிட்டு இருக்கும் அரசியல் கட்சிகள் அரசியல் தலைவர்கள் மாதிரி எடப்பாடியார் இல்லவே இல்லை. எங்கெல்லாம் கேள்வி கேட்கணுமோ எப்பெல்லாம் கேள்வி கேட்கணுமோ கரெக்டா குரல் கொடுப்பாரு எடப்பாடியார். அடுத்து வர சட்டமன்ற கூட்டத்துல அதிமுக பொதுச் செயலாளர் கையில டேட்டாவோட சும்மா தெறிக்க விடுவாரு. ஆளும் கட்சியான திமுக அதை நேரடி ஒளிபரப்பு பண்ணுமா? இதை பாத்துக்கிட்டு இருக்க மக்கள் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல பதிவிட்டுட்டு போங்க. நன்றி.